எங்களுடைய கட்சிக்கு நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வடக்கு கிழக்கிலே சகல மாவட்டங்களிலே இருந்தும் பிரதிநிதித்துவம் இருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் கட்சியிலே பேசி தான் முடிவெடுத்தோம். கட்சி உயர்மட்ட குழுவிலே நாங்கள் பேசி ஒரு முடிவெடுத்து அறிவித்தோம். அதிலே 15ஆம் தேதியை மாற்றும்படியாக ஒரு எம்பி எங்களிடத்தில் கழகத்திலே கேட்டிருந்தார். பிறகு நாங்கள் அதனையும் மாற்றினோம். ஆகவே கட்சிக்குள்ளே நாங்கள் கலந்தாலோசித்து எடுத்த முடிவு அனைவரையும் விசாரித்து செய்வதா இல்லையா என்று கேட்டு காலத்தை இழுத்தடிக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. இந்த விடயம் முக்கியமானதான் ஒரு விடயமாக இருந்தால் அவர்கள் ஆதரவு கொடுத்திருக்க வேண்டும். இது யார் செய்தார்கள் என்பதல்ல, எங்களை கேட்டு செய்தார்களா என்பதும் அல்ல. அந்த விடயத்துக்கு அது முக்கியமானது, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய விடயம் என்று சொன்னால் ஆதரவு கொடுக்க வேணும். எங்களை கேட்காம செய்துட்டார்கள், ஆனபடியாக நாங்கள் ஆதரவு எப்படி கொடுக்கிறது என்று நினைக்கக்கூடாது. நாங்கள் அறிவித்த உடனேயே நாங்கள் கேட்காமலேயே இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்தார். நாங்கள் அவர்களிடத்தில் கேட்டிருக்கல.